நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் 5/2/2024 முதல் 11/2/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. 9/2/2024 சர்வ அமாவாசை திதி வருகிறது. கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி, புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சந்திர பகவான் 2.25 நாள் ஒரு ராசியில் இருந்து ட்ராவல் பண்ணக்கூடியவர். ராசியை குரு பார்க்குறாரான்னா இல்லை, ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பார்வை இருக்கிறது. ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பார்வை இருந்தால் என்ன அப்படின்னாக்கா குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறார். அப்போது இந்த கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வார குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு, சந்தோஷமான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய கடகராசி என்பவர்கள், உதாரணமாக வழக்கறிஞர்கள், ஆசிரியர் பெருமக்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வாரம் நல்ல ஃப்ளரிஷ் ஆகும். நல்லா அவங்களுடைய சாமர்த்தியத்தை வெளிப்படுத்தி அவங்களுக்கு ஒரு பேரு புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 3ஆம் இடத்துல கேது இருக்கார். முயற்சி ஸ்தானத்தில் கேது, 3ஆம் இடம் கேது என்பது மிக சிறப்பு தான். இருந்தாலும் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். இளைய சகோதரர்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அவங்க ஏதாவது மருத்துவமனைக்கு போய் அட்மிட் ஆகி அவங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய சூழல் ஏற்படும். எடுக்கின்ற முயற்சிகள் ஆரம்பத்தில் ஒன்றா ஃபெயிலராக இருக்கலாம் ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த 3ல் இருக்கும் கேது ஒரு பெரிய வெற்றியை தேடித் தருவார் என்று சொன்னால் மிகையாகாது. 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 4ஆம் இடம் என்பது மாத்திருஸ்தானம். தாய், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம். ஒரு சிலர் டூ வீலரை விற்றுட்டு பழைய டூ வீலரை விற்றுட்டு புதுசாக டூ வீலர் வாங்கலாம், இல்லை ஃபோர் வீலரே வாங்கலாம். வாகனத்தை புதுசு புதுசாக வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது.
சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. 4ஆம் இடம் மிக சிறப்பாக இருக்கிறது. கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. 5ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம், அல்லது பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. பூர்வீக சொத்தில் ஏதாவது சில பேர் ஆட்டையை போடுறதுக்கு ஏதாவது ரெடியாக இருப்பாங்க. போய் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு போங்க. மற்றபடி ஒன்றும் பெரிய லெவல்லலாம் பெரிய இடர்பாடுகள் எதுவும் வந்துடாதுன்னு சொல்லலாம். 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். மிக மிக சிறப்பு. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு உங்கள் ஜனனகால தசாபுத்தி அதற்கு இடம் கொடுக்கும் பட்சத்தில் நீங்கள் இப்போ தாராளமாக போகலாம். ஜனனகால தசை சாற்று படி இப்போ தசாபுத்தி உங்களுக்கு இடம் கொடுக்குதா அப்படின்னா கண்டிப்பாக பிறப்பு ஜாதக அமைப்புப்படி ஓகேன்னா நீங்கள் தாராளமாக கிளம்புங்க. கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த 5ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் உச்சமடைஞ்சு இருக்கிறார். அஞ்சுக்குடையவன் உச்சமடைகிறார்னா உங்களுடைய பிள்ளைகளுடைய செல்வாக்கு பெருகும். அவங்க எதிர்பார்த்ததை விட அவங்களுடைய வளர்ச்சி மிக மிக பிரம்மாண்டமாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும்னு சொல்லலாம். 2 கூடையவன் 7ல் இருக்கார். இது சிறப்பு தான். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இருந்த போதிலும் அஷ்டமத்து சனி நடப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையும். மற்றபடி வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது. 10ல் குரு இருக்கலாமா அப்படின்னா 10ல் குரு வந்தால் பதவி பறிபோகும். வார வாரமாக பதவி பறிபோக போகுது. பதவி ஆட்டங்காணும். ஸோ வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு தேவையில்லாத டிரான்ஸ்ஃபர் போஸ்டிங், வேலையை விட்டு வந்துடலாமா, இல்லை தொழில் பண்ணால் தொழிலில் மாற்றலாமா அப்படின்னு ஒரு ஆசிலேஷன் மைண்டு இருக்கும். பட் எது எப்படி இருந்த போதிலும் உங்களுக்கு ஜனனகால தசாபுத்தி, இப்போ போயிட்டுருக்கிற தசாபுத்தி சிறப்பாக இருந்ததுன்னு சொன்னால் 10 சாட்டுப்படி ஒன்றும் குறை கிடையாது. ஒரு சிலருக்கு பதவியில் கூடுதல் பொறுப்புகள் வழங்கக்கூடிய ஒரு அம்சம் கூட கிடைக்கும். நல்லது நடக்கும், நெகட்டிவாகவே நடக்கும்னு சொல்ல முடியாது. சிலருக்கு பாசிட்டிவாக கூட இருக்கும்.
உங்களுக்கு பாருங்கள், 3க்கும் அதாவது 4க்கும் 10க்கும் உடையவர் 11க்கும் உடையவர் 6ஆம் இடத்தில் சுக்கிரன் வந்து குரு பார்வையில் இருக்கிறார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, கலைத்துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், அதாவது கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், கேமராவுக்கு பின்னால் இயக்குபவர்கள், இவங்க எல்லோருக்குமே ஒரு பொற்காலமாக இது அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது கடகராசிக்கு அஷ்டமத்து சனி சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமொய்த்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிங்க, சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. மற்றபடி ரொம்ப காமாக குவைட்டாக உழைப்பை மட்டும் நம்புவங்க. எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த வாரம் 10ஆம் தேதி 11ஆம் தேதி சந்திராஷ்டம நாளாக இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வண்டி வாகனங்களில் செல்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடத்துல சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லிக்கிங்க. கொஞ்சம் நீங்களே சூதனமாக நடந்துப்பீங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி கடகராசிக்கு இந்த வாரம் உண்மையில் யோகமான ஒரு வாரம். ஆனால் நீங்கள் தான் போட்டு மனசை போட்டு பிராண்டிப்பீங்க. மற்றபடி யோகமான வாரம். ஏன்னா அஷ்டமத்து சனின்னு பயத்தில் இருக்கிறீங்க. குறை ஒன்றும் இல்லை.